வாழ்ந்தாலும் தமிழுக்கும் தமிழர்க்கும் வாழ்வேன், வளைந்தாலும் நெளிந்தாலும் tamil பொருட்டே ஆவேன், தாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் tamil மேல்தான் வீழ்வேன், தனியே நாய் நின்றாலும் என் கொள்கை மாறேன் என்ற பாவலேறு பெருஞ்சித்திரனார் வரிகளுக்கேற்ப தமிழர்களின் உரிமைக்காக போராடிக் கொண்டிருக்கும் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களின் அன்பு தம்பி, ஐக்கிய அரபு அமீரகம், Qatar, Oman, Saudi Arabia, Kuwait, Bahrain ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய செந்தமிழர் பாசறை வளைகுடா அமைப்பின் செயலாளராகவும் தமிழ்நாட்டில் உள்ள கட்சி பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டும் அனைவராலும் எளிதாக அணுகும் பாங்கோடு இயங்கும் திரு ரவிவர்மன் அவர்களை செந்தமிழர் பாசறை செயற்பாடுகள் குறித்து உரையாற்றுமாறு அழைக்கின்றோம்.
அகரமிடும் குடிசையிலே ஆரம்பமானவளே, இயலாகி இசையாகி நாடகமாய் திகழ்பவளே, உயிராகி மெய்யாகி உயிர்மெய்யாய் வளர்ந்தவளே, தமிழே தாயே வணங்குகிறேன், வாழ்க நீயே. தென்னாடுடைய சிவனையும் குன்றின் மீதேறிய முருகனையும் கடாரம் வென்ற சோழனையும் கடல் கொண்ட பாண்டியனையும் யவனரை கீழமர்த்திய சேரனையும் ஓரூராக்கி உனையீன்றாள் தமிழன்னை. வல்வெட்டித்துறையில் பிறந்து உலகத் தமிழர்களின் உயிரணுக்களில் நிறைந்திருக்கும் எம் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். செந்தமிழர் பாசறை வளைகுடா என்பது Naam Tamilar கட்சி தமிழ்நாட்டில் 2010ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட அதே நாளில் அமீரக Naam Tamilar மன்றம் என்னும் அமைப்பாக அமீரகத்தில் தொடங்கப்பட்டு இன்றைக்கு வளைகுடா நாடுகளில் உள்ள அனைத்து 6 நாடுகளிலும் Oman, Qatar, Kuwait, Bahrain, Saudi Arabia போன்ற அனைத்து நாடுகளிலும் முழுமையாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இருக்கும் பகுதிகளில் ஒவ்வொரு நாட்டிலும் தலைவர், செயலாளர் என்னும் பொறுப்புகளோடு பகுதி வாரியாக பிரித்து எங்களுடைய பொறுப்பாளர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு வாழும் தமிழர்களின் நலன், நம் தமிழர்களின் கலையை காத்தல், சிலம்பம், பறையிசை போன்ற கலைகளையும் இங்கு வளர்த்து வருகிறோம். tamil வகுப்புகளையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். பிறகு இங்கு வீட்டு வேலைக்காக வருபவர்கள், பணிகளுக்காக வருகிறவர்கள் ஏற்படுத்துகின்ற சந்திக்கின்ற சிக்கல்களையும் சரி செய்து இந்திய தூதரகத்தோடு இணைந்து சரி செய்து கொண்டிருக்கிறோம். இது போன்ற பணிகளை வளைகுடா நாடுகள் முழுக்க நாங்கள் ஏன் செய்கிறோம், ஏன் இந்த அரசியல் கட்சியில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் என்ன அரசியல் நடக்கிறது என்பது குறித்து எங்களுக்கு ஒரு அக்கறை இருக்கிறது. நாம் அனைவரும் ஒரு நாள் திரும்பி நம்முடைய தமிழ்நாட்டிற்கு சென்றுதான் ஆக வேண்டும். அப்போது அங்கு இருக்கக்கூடிய அரசியல் நம்முடைய வாழ்க்கையை எந்த வகையிலும் பாதிக்காத வண்ணம் இருக்க வேண்டும். சில பேர் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லலாம், மற்ற அமைப்புகள் இங்கே உள்ளவங்கெல்லாம் உங்களை திரைக்கவர்ச்சி அந்த மாதிரியான பணிகளில் ஈடுபடுத்திக்கிட்டு அரசியல்லாம் நமக்கு எதுக்கு தேவையில்லை, அது நமக்கு சோறு போட போதா அப்படின்னு கேட்பாங்க. அது நிச்சயமாக சோறு போடுமா போடாதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அரசியலுக்கு எல்லா அதிகாரமும் உண்டு. உங்களுடைய அப்பா அம்மாவிற்கு, உங்களுடைய கூட பிறந்தவர்களுக்கு, உங்களுடைய கட்டிய மனைவிக்கு இல்லாத அதிகாரம் கூட அரசியலுக்கு இருக்கு. உங்களுடைய படுக்கை அறை வரை அரசியல் நுழையும். நாளைக்கே ஒரு குழந்தை தான் பெற்றுக்கணும்னு சட்டம் போட முடியும்.
இப்ப எல்லா அரசுகளுமே பாக்குறீங்க, மின்சார கட்டணத்திலேருந்து எல்லா கட்டணத்தையும் மாத்தி அமைப்பாங்க. ஆனா திரும்ப வேற ஒரு அரசு வந்தா அதை குறைக்க முடியாது. அதனால ஒரு அரசு ஒரு சட்டத்தை ஏற்றிச்சுன்னா அது கட்டாயமாயிடும். இப்போ உங்களுக்கெல்லாம் இன்னொரு கேள்வி வரலாம், இங்கே இவ்வளவு தூரம் செயல்படுறீங்களே, ஆனா தமிழ்நாட்டுல உங்க கட்சி எப்படி இருக்கு அப்படின்னு. அது ஊடகத்தினுடைய எதிர்மறை தகவல்கள்னால உங்கள்கிட்ட சரியா சேராம இருக்கு. 234 தொகுதிகளிலும் தொகுதிகளுக்கு 1000 பொறுப்பாளர்கள் எங்கள்கிட்ட இயங்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய தரவுகளின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்க 75,000 வாக்குச்சாவடிகளில் ஒரு வாக்குச்சாவடிகளிலும் கூட நாங்கள் சுழியம் பெறவே இல்லை. எல்லா வாக்குச்சாவடிகளிலும் எங்களுக்கு வாக்குகள் இருக்கு. திமுக அதிமுக கூட சில சில வாக்குச்சாவடிகளில் வாக்குகள் வாங்காம இருக்காங்க. ஆனா எங்களுடைய வாக்கு எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்குது. எங்களுடைய சுற்றுச்சூழல் பாசறை எல்லா இயற்கைக்கு எதிரான திட்டங்களையும் எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க. எந்த விதமான பணபலமும் இல்லாமல் எங்களுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை இயங்கிட்டு இருக்கு. எங்களுடைய குருதிக்கொடை பாசறை தமிழ்நாட்டிலே 2வது இடத்தில் இருக்கு. குருதிக்கொடை கொடுக்கறதுல முதல் இடத்தில் இருப்பது 100 ஆண்டு கால அரிமா சங்கம். 2ஆம் இடத்துல இருந்து நாங்க எட்டி பிடிக்கிற தூரத்துல இருக்கோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்தில் கூட்ட நெரிசல் காரணமா நிறைய பேர் இறந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போதைக்கு முதலாவதாக குருதிக்கொடை கொடுக்க அங்க போய் நின்னது Naam Tamilar கட்சி. அந்த அளவுக்கு எங்களுடைய கட்டமைப்பு தமிழ்நாட்டிலையும் இருக்கு. உங்க எல்லார்ட்டையும் உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் தேர்தல் நேரத்தில் இந்த 2026 தேர்தல் நேரத்தில் ஊர்ல இருந்தீங்கன்னா எங்களுடைய கட்சியின் கொள்கை கோட்பாடு எல்லாம் பிடிச்சிருந்து எங்களுடைய தலைவர் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் எங்களுடைய விவசாயி சின்னத்திற்கு, ஏர் உழவன் சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க மட்டும் இல்ல, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களையும் கேளுங்க, அரசியல் படுத்துங்க. நாங்க இங்க வந்து ஒரு 100 பேர் அரசியல் படுத்திருந்தோம்னா ஒரு 25 பேர் தான் எங்க கட்சியில சேர்ந்திருப்பாங்க. பாக்கி 75 பேர்ல 50 பேர் வேற கட்சிகளுக்கு போயிருப்பாங்க. ஒரு 25 பேர் அரசியல் புரிதலோட இருப்பாங்க. எங்களுக்கு அரசியல் படுத்துறது தான் முக்கியம். நீங்க ஏதோ ஒரு அரசியலை தேர்ந்தெடுத்து செயல்படுங்க. மலையாளிகள்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு அரசியல் அறிவோட அவங்க இருப்பாங்க. அதனாலதான் அவங்க இவ்வளவு தூரம் நிறைய அவங்களோட நலன்களை காத்துக்கிறாங்க. இறுதியாக ஒரு செய்தி, எங்களுடைய இந்த போட்டி குறித்து அறிந்த எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு திருக்குறள் புத்தகத்தை அண்ணன் ஹுமாயூன் அவர்களிடம் பங்கு பெற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் கொடுக்குமாறு அவர் சார்பாக அனுப்பி வைத்திருக்கிறார். அவருக்கு நாளைக்கு பிறந்த நாள். tamil மண்ணை காக்க அயராது போராடும் எங்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு இந்த மேடையை வாய்ப்பாக பயன்படுத்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய புரட்சி ஒரு நாள் நிச்சயம் வெல்லும். அதை நாளை மலரும் Naam Tamilar அரசு சொல்லும். Naam Tamilar.